அன்பிற்குரிய கன்னி ராசி நண்பர்களுக்கு, உங்களுக்கு எதை நினச்சா சங்கடம் இருக்கோ அந்த சங்கடத்தை தீர்க்கிற மாதிரி சூழ்நிலைகள் இந்த மாதம் கிடைக்குமா, பிப்ரவரி மாதம் கிடைக்குமா அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே கேள்வி. அதாவது வேலை விஷயமாகட்டும், உங்களுடைய கடன் பிரச்சனையாகட்டும், புதுசாக கடன் வாங்கி சொந்த வீடு வாங்கலாமா, இல்லை சொந்த நிலம் வாங்கலாமா, ஆஃபீஸ் வாங்கலாமா, இதெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை இப்போ செயல்படுத்தலாமா, நான் வந்து சொந்த ஊரை விட்டுட்டு வேறு ஊருக்கு போகலாமா, இப்படியெல்லாம் யோசனைகள் இருக்குது. நீங்கள் போகக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய மாதம் இது. இந்த மாதத்துலேருந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு இருக்கார் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சப்தமஸ்தானத்துக்கு சுக்கிரன் வந்திருக்காரு, அதுவும் சாதகமாக இருக்குது. பொதுவாக 7ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தால் கெடுதலை பண்ணுவார். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் 2, 9 கூடிய சுக்கிரன் உச்சபலம் அடைவது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. உச்சபலத்தை மட்டும் இல்லைங்க, குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம். அதனால் வாழ்க்கை துணை உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். நல்ல பார்ட்னர்ஸ் அமைவாங்க. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக இதெல்லாம் நடக்கலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்போ அது நடக்கிறதுக்கு உண்டான யோகம் வந்து விட்டது. ஆனால் இதெல்லாம் ஷார்ட் ஸ்பேன் தான், இந்த 28 நாள் தான். அதுக்கப்புறம் எப்படி இருக்கும் சார்னா, அதுக்கப்புறம் அடுத்த மாதம், அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி 7ஆம் இடத்துக்கு வராரு ஆரோக்கிய விஷயத்தில். அதனால் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராமநாமத்தை சொல்லுவாங்க. அது மாதிரி அப்போதைக்கு ஒழுங்காக இருக்கணும்னா இப்போதைக்கு ஒழுங்காக இருந்தால் தான். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், கடந்த காலத்தில் நீங்கள் உடம்புக்கு ஏதாவது வியாதி வந்து அந்த வியாதிக்கு ஏதாவது மருத்துவம் ஒழுங்காக பார்க்காம இருக்கீங்கன்னா இப்போ அதெல்லாம் சரி பார்த்துக்கிறது நல்லது. ஆக்சுவலாக அப்படி அமையும். உங்களுக்கே வந்து உங்களோட நண்பர்கள், வாடா நான் இந்த மாதிரி டாக்டரை பார்க்க போகிறேன், என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவார். அங்கே போனோம்னு அங்கே பார்த்துட்டு டாக்டர் பார்த்தவொன்னு கேட்பார், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்ட்டு. ஆமாம் சார், ஏதோ சின்ன சங்கடம் இருக்குது அப்படின்னு பார்த்தா கண்டுபிடிச்சி உடனே ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரியாயிடும். ஸோ இந்த மாதிரி வியாதிக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரி, வியாதிக்கு எப்படி அப்படின்னா, குடும்பஸ்தானாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய மாதம். நீங்கள் நீண்ட நாட்களாக ஒரு நபர், உங்களுக்கு நண்பனாக இருக்கக்கூடிய நபர், இல்லை இப்போ ஒரு இன்ட்ரடியூஸ் ஆகக்கூடிய நபர், அந்த நீண்ட நாள் நண்பர் மூலமாக உங்களுக்கு நட்பை அறிமுகப்படுத்தி வச்சிருப்பார். அவர் மூலமாக பண உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையுடைய உதவியை கொண்டு உங்களுடைய குழந்தைகளுடைய மேல் படிப்பு, உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு நீண்ட நாள் ஆசைகள்லாம் பூர்த்தியாகும். அப்பாவோட சப்போர்ட் கிடைக்கும். அதே சமயம் பூர்வீக சொத்து சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் எந்தெந்த நாட்கள் எங்களுக்கு சாதகமாக இருக்கும் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 1, 2, 3, 6, 7, 8, 9, 10, 11, 12, அதுக்கப்புறம் 15, 16, 17, 20, 21, 22, 25, 26, 27, 28 ஆகிய நாட்கள் சாதகமான பலன்களை தரக்கூடிய நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள்னா மாத ஆரம்பத்திலேயே பிப்ரவரி 3ஆம் தேதி ராத்திரி 11:18 பிப்ரவரி 6ஆம் தேதி விடியற்காலை 2:16 வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் 8ஆம் இடத்துல சந்திரன் இருப்பார். அதாவது மேஷ ராசியில் சனியின் பார்வையில் சந்திரன் இருப்பார். இந்த நாட்களில் இந்த சந்திரன் உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் மூத்த சகோதரர்கள் மூலமாக சில விதண்டாவாத பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பண்ணாத, அதை பண்ணாத, இப்படி வயசானதுக்கு அப்புறம் கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் என்ன பலன் கிடைக்கும்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மனஸ்தாபம் வரும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் ஏற்படும். இந்த மாதம் முழுவதுமே தாயாருடைய ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம், 10ஆம் இடத்துலேருந்து செவ்வாய் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய நிலம் சார்ந்த விஷயங்கள் நன்மையை ஏற்படுத்தும். அதாவது நிலத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயம் பண்ணணும், இல்லை நிலத்தில் வந்து வீடு கட்டணும், இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், நான் நிலத்தை இந்த வீடை நான் விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதை விற்றாதான் 2ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறனால வருமானத்தை கொடுப்பாரு. நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், சார் இதெல்லாம் கரெக்டு, ஆனால் எங்களுக்கு எதிரிகளின் தொல்லை, மறைமுக எதிரிகளின் தொல்லை இருக்கே, அதை நாங்கள் என்ன பண்ண போகிறது ஒன்றுனா, இப்போ வரக்கூடிய சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு இப்போத்துலேருந்து தெரிய ஆரம்பிச்சிடும் அந்த யார் எதிரிங்கிறது. You can identify. நீங்கள் இத்தனை நேரம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கணும். இவன் தாண்டா நமக்கு அகெயின்ஸ்டாக பேசிகிட்டு இருக்கான், இவன்ட்டு எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத நீங்கள் பிளான் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடுது. அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையை நீங்களே ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டே தான் உண்டு. ஸோ இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மட்டும் இல்லை, இந்த ராசியில் பிறந்த பெற்றோரின் குழந்தைகள் அறிவுபூர்வமாக செயல்படுவார்கள். புத ஆதித்ய யோகம் மாத ஆரம்பத்தில் 11ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. புத ஆதித்ய யோகத்தின் மூலமாக குழந்தைகளின் அறிவுபூர்வமான சிந்தனை உங்கள் குடும்பத்துக்கே கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய குழந்தைகளை காமிச்சு உங்களை காமிச்சு சொல்லுவாங்க, இவங்க தான் அந்த குழந்தையோட அப்பா அம்மா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு உங்களுக்கு பெருமை தேடி தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். அதே சமயம் நீங்கள் வந்து மிலிட்ரியில் இருக்கீங்க, டிஃபென்ஸில் இருக்கீங்க அப்படின்னா இடமாறுதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பதவி உயர்வின் மூலமாக இடமாறுதல் ஏற்படும். என்னதான் நல்லதாக இருந்தாலும் யாரையும் நம்பாதீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்வைஸ் என்னென்னா, 7ஆம் இடத்துக்கு சனி வரப்போகிறாரு. 7ஆம் இடத்து அதிபதி 9ல் இருக்கிறதுனால ஓரளவுக்கு நன்மைகள் இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். அவருடைய கண்காணிப்பு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
ஆனால் இந்த 7ஆம் இடத்துக்கு சனி வந்தாலே தேவையில்லாத மனஸ்தாபத்தையும் ஆரோக்கிய குறைபாட்டையும் ஏற்படுத்துவார். அதுவும் குறிப்பாக இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போத்துலேருந்தே நீங்கள் வண்டியில் போகும்போது வீட்டில் வந்து மாடிப்படி அட்டம் ஏறுறது, அதாவது அந்த மேலே ஷெல்ஃப் ஏறுறதெல்லாம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த கன்னி ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருக்காது, குடும்பத்தில் சிக்கல்கள் இருக்காது, குடும்பத்தில் நல்ல வார்த்தைகள் பேசி குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் காதல் வயப்படுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்குது. So whatever you plan it is for your benefits only. இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா, தசமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால முருகன் வழிபாடு, ஸ்கந்தன் வழிபாடு செய்வது விசேஷம். ஸ்கந்த குரு கவச்சம், ஸ்கந்த சஷ்டி கவச்சம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த ஸ்கந்த சஷ்டி கவச்சம் எங்கள் இதில் ஜோசியத்தில் ஒரு ப்ராக்டிஸ் உண்டு. என்னென்னா, ஜோசியம் தெரிந்தவர்கள் அடுத்தவங்களுக்கு பலன் சொல்லிட்டு அதுக்கு பரிகாரம், ஏன்னா நாங்கள் ரகசியத்தை சொல்கிறோம், அதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு ஜாதகம் சொன்னால் 10 தடவை ஸ்கந்த சஷ்டி கவச்சம் சொல்லணும். இது பெண்களுக்கு. ஆண்களுக்கு 10,008 தடவை காயத்ரி ஜபம் பண்ணணும். அது எந்த அளவுக்கு யார் பண்ணுறாங்கன்னு தெரில. அதை நம்ம வந்து ரெக்யூப்பரேட், நம்மளை ரெக்யூப்பரேட் பண்ணிக்கிறது, அதாவது நம்மளை வந்து நம்மளுடைய பவரை ஜாஸ்தி பண்ணிக்கிறது, அதை சொன்னாதான். அப்பேற்பட்ட ஸ்கந்த சஷ்டி கவச்சம், ஸ்கந்தகுரு கவச்சத்தை சொல்லி வாருங்கள். குகனின் அருளும் குகனின் வழிகாட்டுதலும் உங்களுக்கு சிக்கல்கள் இல்லாத வாழ்க்கையை அமைத்து கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பலன்களை ஆராய்ந்து அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்வதன் மூலமாக குலதெய்வ வழிபாடு ப்ளஸ் பரிகாரம், இதை ரெண்டையும் செய்யுங்கோ, உங்களுக்கு சங்கடங்கள் இருக்காது. இதை தவிர சில ராசிக்கு மட்டும் சொல்லியிருப்பேன், துர்கா சப்த ஸ்லோகின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த 2025வது வருஷத்தில் ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களை காப்பாற்றக்கூடிய மந்திரம் எதுன்னு கேட்டால் துர்கா சப்தஸ்லோகி. ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி கசா பலா தாக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி அப்படிங்கிற மந்திரம். அதை சொல்லிட்டு வாங்க. அதில் கடைசியில் 2 லைன் வரும். ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபீஷ்டான் துவாம் ஆஸ்ரிதானாம் ந விபன்னரானாம் துவாம் ஆஸ்ரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபாதா பிரசமனம் திரைலோக்கி சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வயரி விநாசனம். என்னுடைய எதிரிகள் விநாசனமாக வேண்டும், அதாவது என்னை விட்டு விலக வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் உங்களின் சார்பாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.